வணக்கம் நண்பர்களே, அனைவரையும் ஹனுரே ரீகேப்ஸ் சேனலுக்கு வரவேற்கிறேன். நான் உங்க சரவணன் பேசுறேன். நண்பர்களே, 11 அக்டோபர் 2023 பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் இன்னொரு சாதாரண காலை பொழுது போலத்தான் தொடங்கியது. ஆனா இந்த காலை வரலாறாக மாறப்போகிறதுன்னு அங்கு இருந்த யாருக்கும் தெரியல. மசூதியில் தொழுகை முடிச்சிட்டு பத்தான்கோட் தாக்குதலின் மூளையாக கருதப்பட்ட ஷாஹித் லத்தீஃப் அவனோட சகோதரனுடன் வெளியே வர்றான். சுற்றுப்புறம் அமைதியாக இருந்தது. எதுவுமே விசேஷமா தெரியல. அந்த நொடியில்தான் திடீர்னு ஒரு பைக் வந்து அவர்களுக்கு நேரா நிற்குது. பைக்கில் இருந்த இரண்டு பேரும் கையில் துப்பாக்கியோட. அடுத்த சில வினாடிகளில் நடந்தது முழு பாகிஸ்தானையும் அதிர வச்சது. 2016இல் இந்திய மண்ணில் ரத்தம் சிந்தியவன், பத்தான்கோட் ஏர்பேஸ் தாக்குதலை திட்டமிட்டவன், இன்னைக்கு அவனே அவனோட நாட்டிலேயே மரணத்துக்கு முன்னாடி நின்னான். அவன் பெயர் ஷாஹித் லத்தீஃப். பல ஆண்டுகள் இந்தியாவின் மோஸ்ட் வாண்டட் டெரரிஸ்ட் லிஸ்ட்ல இருந்தவன். ஆனா பாகிஸ்தானில் எதுவுமே இல்லாத மாதிரி சுதந்திரமா நடமாடினா. ஆனா 2023இல் நிலைமை மாறிச்சு. முறைகள் மாறின, திட்டங்கள் மாறின. ஒரே ஒரு மெசேஜ் தெளிவாயிருந்தது: தாக்கினா பதில் கிடைக்கும். இந்த வீடியோல ஷாஹித் லத்தீஃபினோட முழு கதையை பார்க்க போறோம். குஜரன்வாலாவிலிருந்து காஷ்மீர் வரை அவனோட பயணம், பத்தான்கோட் தாக்குதலின் முழு திட்டம், எல்லை கூட கடக்காம இந்தியா எப்படி அவனோட வீட்டிலேயே அவனை முடிச்சது. இது பழிவாங்கலின் கதை, திட்டமிடலின் கதை, புதிய இந்தியாவின் கதை. ஷாஹித் லத்தீஃப் பிறந்தது பாகிஸ்தானின் குஜரன்வாலா நகரில். அவனோட ஆரம்ப வாழ்க்கை பெருசா பேசப்படல. ஆனா 1990களின் தொடக்கத்தில் காஷ்மீரில் நிலைமை மிக மோசமாகும்போது அந்த நேரத்தில்தான் ஷாஹித் லத்தீஃபினோட பெயர் முதல் முறையா பாதுகாப்பு அமைப்புகளின் பதிவுகளில் வந்தது. 1993இல் அவன் காஷ்மீர் பள்ளத்தாக்குக்குள் ஊடுருவினான். அந்த காலத்தில எல்லை தாண்டி வரும் தீவிரவாதம் வேகமா வளர்ந்துகிட்டு இருந்தது. ஷாஹித் லத்தீஃப் பாகிஸ்தானிலிருந்து ஆயுதங்களை கொண்டு வந்து தீவிரவாதிகளிடம் விநியோகம் செய்ய ஆரம்பிச்சான். அதோடு மட்டுமில்ல, காஷ்மீர் இளைஞர்களையும் தூண்டினான். பெரிய கனவுகள் காட்டினான். உண்மையை மறைச்சான். மெதுவா அவர்களை தீவிரவாத பாதையில் தள்ளினான். ஆனா இந்த நிலை நீண்ட நாள் நீடிக்கல. 1994இல் இந்திய பாதுகாப்புப் படைகள் ஷாஹித் லத்தீஃபை கைது பண்ணினாங்க. தீவிரவாதம் தொடர்பான பல கடுமையான குற்றச்சாட்டுகள். விசாரணைக்குப் பிறகு அவன் சிறைக்கு அனுப்பப்பட்டான். அந்த நேரத்தில் யாருக்கும் தெரியல, இது முடிவு கிடையாது, இது ஒரு ஆபத்தான ஆரம்பம். இந்திய சிறையில் கழித்த அந்த ஆண்டுகள் ஷாஹித் லத்தீஃப் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஆண்டுகள். சிறை அவனை திருத்தல, இன்னும் கொடூரனாக மாற்றிச்சு. அதே சிறையில்தான் அவனுக்கு ஒரு முக்கியமான சந்திப்பு நடந்தது.
மசூத் அஜ்ஹர் பின்னாளில் ஜெய்ஷே முகமது என்ற ஆபத்தான தீவிரவாத அமைப்பை தொடங்கியவன். சிறைச்சாலைக்குள் இருவருக்கும் நெருக்கம் அதிகரித்தது. மணி கணக்கில் பேச்சு. அந்த இடத்திலதான் ஷாஹித் லத்தீஃபினோட எதிர்காலம் தீர்மானிக்கப்பட்டது. 1999 ஒரு பெரிய சம்பவம். இந்தியன் ஏர்லைன்ஸ் IC 184 விமானம் கடத்தப்பட்டது. விமானம் கந்தஹாருக்கு கொண்டு போகப்பட்டது. தீவிரவாதிகளின் கோரிக்கை தெளிவாக இருந்தது. மசூத் அஜ்ஹரை விடுதலை செய்யணும், சில தீவிரவாதிகளை விடணும். அந்த லிஸ்டில ஷாஹித் லத்தீஃபினோட பெயரும் இருந்தது. ஆனா இந்திய அரசு அவனை விட மறுத்தது. மசூத் அஜ்ஹர் விடுதலையாகி பாகிஸ்தான் போனான். ஆனா ஷாஹித் லத்தீஃப் சிறையிலேயே இருந்தான். சுமார் 16 ஆண்டுகள் இந்திய சிறைகளில் கழித்தான். 2010இல் தண்டனை முடிந்ததும் அவன் பாகிஸ்தானுக்கு டிபோர்ட் செய்யப்பட்டான். பாகிஸ்தானுக்கு திரும்பிய உடனே அவன் நேரா ஜெய்ஷே முகமதுல சேர்ந்தான். இப்ப அவன் ஒரு சாதாரண உறுப்பினர் இல்ல. நீண்ட சிறை வாழ்க்கை, மசூத் அஜ்ஹரின் நெருக்கம், இது எல்லாம் சேர்ந்து அவனை ஒரு லான்ச்சிங் கமாண்டரா மாற்றுச்சு. லான்ச்சிங் கமாண்டர்னா தீவிரவாதிகளை தேர்வு செய்வது, பயிற்சி கொடுப்பது, எல்லை தாண்டி இந்தியாவுக்கு அனுப்புவது. 31 டிசம்பர் 2015 நடுநிரவு. 4 தீவிரவாதிகள் எல்லை தாண்டி இந்தியாவுக்குள் நுழைகிறார்கள். ஒரு வாகனத்தை துப்பாக்கி முனையில் கைப்பற்றுகிறார்கள். பின்னர் பத்தான்கோட் ஏர்பேஸ் நோக்கி நகர்கிறார்கள். 2 ஜனவரி 2016 காலை 3:30. திடீரென்று துப்பாக்கிச் சப்தம், கிரனேடுகள், அந்த பகுதி முழுக்க பதட்டம். இந்திய பாதுகாப்பு படைகள் மற்றும் தீவிரவாதிகளிடையே 80 மணி நேரம் நடந்த சண்டை. இறுதியில் அனைத்து தீவிரவாதிகளும் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். ஆனா 7 இந்திய வீரர்கள் உயிரிழந்தார்கள். நாடு முழுக்க அதிர்ச்சி. விசாரணையில் உண்மை வெளிச்சத்துக்கு வந்தது. இந்த தாக்குதலின் மூளை ஷாஹித் லத்தீஃப். ஆயுதங்கள், வழித்தடங்கள், ஒவ்வொரு கட்ட திட்டமும் எல்லாமே அவன் வழிகாட்டுதலில்தான். இந்த தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் உறவு முற்றிலும் முறிந்தது. ஷாஹித் லத்தீஃப் இந்தியாவின் மோஸ்ட் வாண்டடாக அறிவிக்கப்பட்டான். 2022இல் UAPA சட்டத்தின் கீழ் அவன் அதிகாரப்பூர்வமாக தீவிரவாதியானான். ஆனா அவனோ பாகிஸ்தானில் சுதந்திரமாகவே இருந்தான். 2023 இந்தியா ஒரு புதிய திட்டத்தில் இறங்கியது. எல்லை தாண்ட வேண்டாம், தெரியாத துப்பாக்கிச் சூடுகள், ஒருவன் ஒருவனாக பாகிஸ்தானில் இருந்த தீவிரவாதிகள் ஒவ்வொருவராக வீழ ஆரம்பித்தார்கள். பயம் பரவியது. ISI கூட சுறுசுறுப்பானது. அடுத்த இலக்கு ஷாஹித் லத்தீஃப். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னும் இப்படி மைண்ட் ப்ளோயிங் Facts சிம்பிள் எக்ஸ்பிளனேஷன்ல வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய வீடியோவோட. பாய். ஜெய் ஹிந்த்.